வக்பு திருத்த மசோதா மீதான கூட்டுக்குழு பணிக்குழுவின் காலத்தை நீட்டிக்க வலியுறுத்தி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிற்கு எதிர்க்கட்சி கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுவதால் மக்களவை மாநிலவை அமர்வுகள் நாளை நடைபெறாது என தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக வக்பு திருத்த மசோதாவை பொறுத்த வரைக்குமே அது வக்பு திருத்த மசோதாவில் பல்வேறு குழப்பங்கள் இருப்பதாகவும் அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் குரல் கொடுத்த நிலையில் அது நாடாளுமன்ற பணி கூட்டுக்குழு பணிக்குழு சென்றது. அதன் பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த குழுவானது அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பையும் சந்தித்து குறிப்பாக ஆலோசனை மேற்கொண்டது. சில மாநிலத்துக்கு இன்னும் பயணிக்கவில்லை. இருந்த போதிலும் இந்த நடக்கக்கூடிய இந்த கூட்டுக்குழுவிலே குறிப்பாக இந்த சட்டத்தை நிறைவேற்றி விடுவார்களோ அச்சம் இருக்கிற நிலையில் இது முழுமையாக இதுக்கான கால அவகாசத்தை கொடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இதன் மூலம் இருந்தாலும் கூட குறிப்பாக இந்த கூட்டக்குழு தொடங்குவதற்கு முன்பாக அதாவது பிரதமர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார். அவர் குறி குறிப்பாக அவர் பேசினவென்றால் அதாவது நாடாளுமன்ற கட்டத்தில் உள்ள முதன்மை குழு அறையில் பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் குறிப்பாக ராஜ்நாத் சிங், காங்கிரஸ், திரிணாமுல் மற்றும் சிவசேனா உள்ளிட்ட பிரதிநிதிகள் பங்கேற்று கருத்துக்களை பல்வேறு கருத்து தெரிவித்த நிலையில இந்த கூட்டத்துக்கு பிறகு குறிப்பாக பிரதமர் சந்திக்கும் போது நாடாளுமன்ற விவாதத்தில் அதிகமான எம்பிக்கள் பங்கேற்க வேண்டும். நாளை எழுபத்தி ஐந்தாவது அரசியலமைப்பு தினம் நாடாளுமன்றத்தில் கொண்டாடப்படும் அமைப்பின் குறிப்பாக அரசியலமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தின் போது இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஆக்கப்பூர்வமாக நடக்கும் என நம்புகிறேன். எதிர்கட்சிகளின் ஒத்துழைப்பு தேவை. ஆரோக்கியமான விவாதங்களை உறுப்பினர்கள் முன்னெடுக்க வேண்டும். அவையில் தொடரும் அமளியால் இளம் எம்பிக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக அதிகார பசி கொண்ட கட்சிகளை வாக்காளர்கள் பலமுறை நிராகரி நிராகரித்துள்ளனர். மக்கள் அவர்கள் எதிர்கட்சிகளை மீண்டும் மீண்டும் நிராகரிக்க வேண்டும். மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களின் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்ற இரவு பகலாக கடினமாக உழைக்க வேண்டும் என்பது ஜனநாயக நிபந்தனையாக இருக்கிறது. மக்களால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டவர்களும் சக ஊழியர்களின் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தியவர்களும் அவர்களின் உணர்வுகளை மதிக்காதவர்களும் சபையில் பணியை சுமூகமாக நடத்த வேண்டும் என்று எதிர்கட்சி உறுப்பினர்களை விரும்புகின்றனர். நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக காங்கிரஸ் என்றுமே பேசியதில்லை. நாடாளுமன்ற நடவடிக்கைகளை சீர்குலைக்க சில கட்சிகள் முயற்சிக்கின்றன. மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப எதிர்கட்சிகள் எப்போதும் செயல்பட்டதில்லை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபடுகின்றனர். இன்று உலகம் இந்தியாவை மிகுந்த நம்பிக்கையுடன் பார்க்கிறது. நாடாளுமன்றத்தின் நேரத்தை பயன்படுத்துவதும் சபையில் நமது நடத்தை உலக அளவில் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கும் மரியாதையை வலுப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். தற்போது நாடாளுமன்ற குழுவாக கூட்டம் என்பது துவங்கினாலும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்திய கூட்டணி நாடாளுமன்ற தலைவர்கள் அனைவரும் நாளை நடைபெறும் அரசியல் சாசன நிகழ்ச்சியில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை பேசுவதற்கு அழைப்பு விடுக்குமாறு சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருப்பது மிக எழுத முடிவு செய்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அது பேச அனுமதிப்பாரா இல்லையா ஒரு கேள்வி எழுந்தது. இருந்த போதிலும் அனுமதிக்காத பட்சத்தில் குறிப்பாக ஏற்கனவே நாடாளுமன்ற கூட்டத்திலே அரசியல் குறிப்பாக பதவி ஏற்கும் போது ஒவ்வொரு சட்ட குறிப்பாக நாடாளுமன்றமிடம் அரசியல் சாசன சட்டத்தை புத்தக புத்தகத்தை கையில் வைத்துதான் குறிப்பாக பதவியேற்றார்கள். அந்த அடிப்படையில் நாளை நடைபெற கூட்டம் வந்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்க அந்த அடிப்படையில் எதிர்கட்சி தலைவருக்கு அனுமதி மறுக்கும் பட்சத்தில் குறிப்பாக கடிதம் ஏற்காத பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டம் என்பது எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளுக்கும் உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும். அதை எதிர்ப்பு குறிப்பாக அதை எதிர்த்து அவர்கள் வெளியேறுவார்களா ஒரு கேள்வியானது இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தொடர் வரும்போது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தொடராக பார்க்கப்படுகிறது.